வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் தோழர் Sundharavalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna அவர்கள் 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இன்னைக்குதான் அறிக்கை வந்திருக்கு. கடந்த ஒரு 6-7 மாசமாக இதற்கு முன்னாடி திருமாவளவன் வந்து இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தங்களுக்கு ஆட்பட்டாரா, அவர் வந்து பதில் சொல்ற நிலைமையில இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது எல்லாமே கடந்த 6 மாசம் நடந்து முடிஞ்சிருச்சு. இவர் ஒண்ணு பேச, இவர் ஒரு ட்வீட் போட, இவர் ஒரு பேட்டி கொடுக்க, அதற்கெல்லாம் ரியாக்ட் பண்ண வேண்டிய இடத்துல அந்த கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் வன்னியரசா இருக்கலாம், ஷானவாசா இருக்கலாம், சிந்தனை செல்வனா இருக்கலாம், எஸ் எஸ் பாலாஜியா இருக்கலாம், எல்லாருமே வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அண்ட் அது ஓரளவுக்கு கையை மீறி போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, விகடன் நடத்திய அந்த நிகழ்ச்சியில. அதற்கு பிறகு இப்போ aadhav arjuna கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நீங்க அந்த கட்சியோட க்ளோஸா அசோசியேட் ஆயிருக்கக்கூடிய ஒரு நம்பர் அல்ல வெல்விஷர்னு கூட சொல்லலாம். எப்படி பாக்குறீங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு, இந்த இடைநீக்கம், இது எல்லாத்தையும் எப்படி பார்க்கலாம்?
விசிகா ஒரு இடதுசாரி கட்சின்னு தான் நான் சொல்லுவேன். விளிம்பு நிலை மக்களினுடைய குரலாக ஒரு இடதுசாரி சிந்தனையோடு தமிழ் தேசிய பார்வையோடு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு. இந்த கட்சி ஒரு 35 ஆண்டுகால ஒரு போராட்டத்துல இப்பதான் மாநில அளவுல அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா வளர்ந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் aadhav arjuna திடீர்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வந்து சேர்ந்துட்டு பாடா படுத்திட்டாருன்னு தான் சொல்லலாம். வாய்க்கு வந்ததெல்லாம் அதான் அரசியல், அதுதான் கருத்து அப்படின்னு பேச ஆரம்பிச்சு மிகப்பெரிய நெருக்கடியை கட்சிக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தலைவர்கள், ஏன்னா அங்க யார் வேணாலும் தலைவராயிரலாம்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள் இது ஜனநாயகமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த 6 மாத கால அவரை வந்து இடைநிறுத்தம் பண்ணி வைச்சிருக்கு. இதுதான் ஜனநாயகம். ஏன்னா அவரை தூக்கி வெளியே போடுறது ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அதை செய்யாம உட்கார்ந்து யோசிச்சு எல்லாரும் பேசி ஒரு பொது முடிவு எடுத்து அதை வந்து 6 மாசம் இடை நீக்கம் செய்வோம், அதுக்கப்புறம் அவர்கிட்ட முழுமையா விசாரணை பண்ணி என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுப்போன்றதான் ஜனநாயகம். முதல்ல ஒரு கட்சி அமைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அமைப்பினுடைய மூத்த தலைவர்கள் அல்லது முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணராம கட்சிக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செய்தால் அவர்களை நீக்கலாம். நான் அப்படிதான் சொல்லுவேன், தாராளமா நீக்கலாம். ஏன்னா இந்த கட்சி வளர்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். நமக்கு தெரியாம வளர்ந்தது இப்ப அந்த வரலாறை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோவே. 35 ஆண்டு காலம் நம்மளாம் குழந்தைங்களா இருக்கும்போது வளர்த்த கட்சி அது. நீங்க அந்த கட்சியினுடைய செயல் திட்டங்களை வச்சு இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டமைச்ச பிறகு அதை டெமாலிஷ் பண்றது இருக்குல்ல, அது ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா நீங்க Aadhav Arjunaவை பொறுத்தவரையில் அவர் ஒரு RSS அஜெண்டாவை கையில் தூக்கிட்டு வந்து வேலை பார்க்கிறாரோன்ற சந்தேகம் எனக்கு தொடர்ந்து இருக்கு.
ஏன்னா தொடர்ந்து அவருடைய பேச்சு, அவர் செயல் திட்டம், கடைசி அந்த மேடையில அவங்க பேசின விஷயங்கள் அதைத்தான் வெளிப்படுத்துது. தமிழ்நாட்டுக்குள்ள RSS BJP சங்க பரிவார் கும்பல் கால் நுழைக்க முடியல, தலையெடுக்க முடியல அப்படின்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக கூட்டணியினுடைய ஒற்றை அஜெண்டா பாசிசத்துக்கு எதிராக வலிமையான அணியாக திகழ வேண்டும் என்பதுதான். அப்ப இதை உடைக்கணும்னு தான் அந்த பேச்சு பெருசா இருந்துச்சு. விஜய் அதான் பேசுறாரு, கூட்டணிக்காக, இந்த கூட்டணி இருக்குன்றதுனால அது கெத்தா வந்து அவங்க 200 சீட்டுன்னு சொல்றாங்க. அது வேற ஒரு வார்த்தை கூட சொன்னாரு, 200 சீட்டுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கூட்டணி கூட்டணின்னு எல்லாரும் பேசுனதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல், இந்த வலுவான கூட்டணி இந்தியாவிலேயே பாஜகவுக்கு எதிராக 40க்கு 40 நாடாளுமன்ற தேர்தலில் தட்டி தூக்கிய ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியை உடைக்கிறதா ஆதவ அர்ஜுனாவுடைய வேலையா இருந்தது. எத்தனை முரண்பாடுகளை இந்த கட்சிக்குள்ள விதைச்சு பிரச்சனையை உருவாக்கி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான சில்லறை அரசியல்ல விசிகாவை சிக்க வைக்க ட்ரை பண்ணாரு. ஆனா விசிகாவில இருக்கிறவங்க ஒண்ணும் இவர மாதிரி இல்லல்ல, எல்லாரும் வாசிக்கிறவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள் பொறுப்போடு வாசித்து சமூகத்தோட உரையாடிட்டு இருக்கிறவங்க. சோ அவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இடைநீக்கம் செய்திருப்பது என்பது ரொம்ப முக்கியமான முடிவு. அண்ணன் அவர்கள் தெளிவான பார்வையோடு தான் கூட்டணியும் அணுகுவார், இயக்கத்தையும் அணுகுவார், அரசியலையும் அணுகுவார். அந்த தெளிவான பார்வையோடு தான் இப்போதும் அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட அதான் சொல்லியிருக்காரு. சில பேர் இந்த கூட்டணியை உடைப்பதற்கான புல்லுருவி வேலைகளை செய்கிறார்கள், அதற்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதெல்லாம் நாங்க கவனமா இருக்கோம். தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனாவை எச்சரித்தோம், அவருக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த புத்தக வெளியீட்டு விழால கூட அரசியல் பேச வேண்டாம், நீங்க புத்தகத்தை பற்றி, புத்தகத்தை எப்படி உருவாக்கினோம், அதன் பின்புலம் பற்றி பேசுங்கள் என்று நான் சொல்லி இருந்தேன். அதை மீறி அவர் அரசியல் பேசியிருக்கிறார் அப்படின்னா, அப்ப திட்டமிட்ட தெளிவான ஒரு அஜெண்டாவோடு விஜயை வைத்து, இதை aadhav arjuna போன்ற பணக்கார கும்பலை வைத்து பிரிக்கிறதுக்கான, உடைக்கிறதுக்கான, அல்லது அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பக்கா வேலை திட்டம் நடந்துச்சு. ஏன் RSS கைகூலின்றனா, 1000 சில்லற கோடி ரூபாய இவங்க லாட்ரி நிறுவனம் தான் பிஜேபிக்கு கொடுத்திருக்கிறாங்க. பாஜகவுக்கு தேர்தல் பத்திரத்தின் மூலமாக 1000 சில்லற கோடி ரூபாயை இதுவா டொனேஷனா கொடுத்திருக்கு இந்த கும்பல். அப்ப எனக்கு சந்தேகமா இருக்கு, இவ்வளவு டீப்பா இவ்வளவு நெருக்கமா நீங்க பாஜக கூட இருந்துகிட்டு நீங்க மதவாதத்தை ஒழிப்போம், பிரிவினைவாதத்தை ஒழிப்போம்னு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களை நாங்கள் சந்தேகப்படுகிறோம், நீங்கள் RSS கைக்கூலி என்பதை.
ரொம்ப டிலேடா பாக்குறீங்களா? ஏன்னா தொடக்கத்துல இருந்து நிறைய முரண்பாடுகள் வந்துட்டே இருந்தது. எல்லா இடத்துலயும் அவங்க ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, முதல்வர் வந்து டெல்லிக்கு போறாரு, டெல்லியில இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்கறாங்க, அந்த கட்சியில இருக்க ஒருத்தர் வந்து இப்படி சொல்றாங்களே, கூட்டணி உடைய போதா அப்படின்றத கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ இவ்வளவு நாள் இவ்வளவு டைம் எடுத்துக்கிட்டது அப்படின்றதெல்லாம் ரொம்ப டிலேடா பாக்குறீங்களா, அது சரியான அப்ரோச் தானா இப்போ எடுத்திருக்கிற முடிவு அப்படின்றது?
எடுத்த உடனே ஒரு கட்சியில ஒருத்தர் பேசிட்டாரு அப்படின்னா தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ரெண்டாவது, அது குறித்து நாமும் தெளிவடைஞ்சுக்கலாம். அவர் யார் அப்படின்றது நம்ம உள்ள கட்சியில வந்திருக்கிறாரு, கட்சியில நல்லா செயல்படுறாரு, அவருடைய இயக்கத்தின் மூலமாக கட்சிக்குள்ள ஒருங்கிணைக்கிற வேலையெல்லாம் நிறைய பண்றாரு. அதெல்லாம் பண்ண பிறகுதான் அவர் மேல ஒரு நம்பிக்கையில தான் அன்னை துணை பொதுச் செயலாளராகவே ஆக்குறாரு. அப்ப துணை பொதுச் செயலாளர் ஆக்குன பிறகு இப்படி பேசின உடனே ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதான் கட்சி தர்மம் கூட, அதான் அரசியலும் கூட. ஒரு வாய்ப்பு கொடுத்து அதை சரி செய்வது கொள்வதற்கான சூழலை உருவாக்கணும்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பே இல்ல ராசா, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பேன் அப்படின்னா இப்போ தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. இது சரிதான். நீங்க எடுத்தோடனே ஒருத்தர் ஒருத்தர் வார்த்தை பேசிட்டான்னு தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா aadhav arjuna போன்றவர்களுக்கு பதவியும் சுய அடையாளத்தை பெருசா உருவாக்கிக்கணும்ன்றதா அஜெண்டா. தமிழ்நாட்டுல போன வருஷம் வரைக்கும் aadhav arjuna யாரு யாருன்னே தெரியாது. அப்ப இப்ப திமுகக்குள்ள போனாரு, திமுகவுக்கு போய் சொம்படிச்சாரு, சொம்படிச்சுட்டு எம்பி பொறுப்பு கேட்டாரு, அது கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்க வந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு இயக்கமா போறாரு. கடைசியில விசிகாக்கு வந்து ஒரு வழியா சேர்ந்தாரு. ஆனா விசிகாவை உடைச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கிட்ட பாஜக கொடுத்த உடனே
விசிகாவை உள்ள போய் உடைக்கணும், அதுதான் அவருடைய அஜெண்டாவா? ஏன்னா அவங்கள
அஜெண்டாவே அதான், அஜெண்டாவே அதான், தெளிவான அஜெண்டா அது. நீங்க தொடர்ந்து அவர் அதைத்தான் பேசி கொண்டிருக்கிறார். நீங்க அண்ணா பேசாத பேச்செல்லாம் aadhav arjuna பேசிட முடியாதுங்க. அண்ணா ரொம்ப தெளிவா பேசினாரு. அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதுதான் சாமானியர்களினுடைய கடைசி இலக்கு. அது கம்யூனிசமா அதான் சொல்லுது. நம்ம அதிகாரத்துல இருந்தா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை எளிய மக்களுக்கு செய்ய முடியும். அப்போ ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெரிய கூட்டம் வந்து கல்வியற்றவர்களாக, வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக இன்னமும் கிராமங்களில் சேரிகளும் நகரும் தனியாக இருக்கிற ஒரு சூழல்ல வசிக்கிறவர்கள், நவீன வடிவத்தில் தீண்டாமையை எதிர்கொள்ளுகிறவர்கள், அவங்களுக்கு அதிகாரத்துக்கு போகணுன்ற ஆசை இருக்காதா? நம்ம கூட இருக்கிற ஒருத்தர், எளிய மக்களினுடைய வாழ்க்கை பேசக்கூடிய ஒருத்தர், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மக்களை இணைக்கக்கூடிய ஒருத்தர் முதலமைச்சரா வரணுன்றத ஆசை இல்லாமலாம் யாருக்கு இல்லை. ஏன் நான் உட்படைய மேடையில பேசியிருக்கேன். ஆனா aadhav arjuna என்ன நினைக்கிறாருன்னா, படக்குன்னு லிப்ட்ல போய் ஏறிடணும், மாடிக்கு போயிடணும்ன்றாரு. நாங்கள் எளிய பிள்ளைகள், நாங்க எளிமையா கட்சி நடத்துறோம், சாமானியர்களை கொண்ட கட்சி. அப்ப இந்த கட்சி அது கம்யூனிச இயக்கமாக இருந்தாலும் விசிகாவாக இருந்தாலும் இதுதான் நிலைப்பாடு. அப்போ படிப்படியாதான் முன்னேறி போக முடியும். அதைத்தான் இவங்க கரெக்டா செய்யறாங்க. படிப்படியா முன்னேறி போறதான் உடைக்கணும்னு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பேசுறாரு. இது நம்ம வேண்டாம்னு சொல்லல. அதிகாரத்தில் பங்கு என்பது இன்னைக்கு நேத்து இல்ல, அண்ணன் 25 வருஷம் 30 வருஷமா அதான் பேசிட்டு இருக்காரு, அது வேற. ஆனா அதுக்கான சூழல்னு ஒண்ணு இருக்குல்ல.
இப்போ நீங்க படிப்படியா ஏறி போய் நம்ம வலிமையை பெருசாக்கி மக்களுக்கு அதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு அடிப்படையை கட்டமைத்து அதுக்கு மேல போய் கட்டடம் கட்டணும். ஆனா நீங்க அதை எதையுமே செய்யாம இப்பதான் வளர்ச்சி அடைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு இருக்கோம். இப்ப 4 MLA சீட்டு ஜெயிச்சிருக்கோம், 2 MP சீட்டு ஜெயிச்சிருக்கோம். இதன் மூலமாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நம்மளுடைய குரல் அங்க இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் தான். இப்ப இதை உடைக்கிற வேலை தானே இந்த அதிகார பகிர்வுன்றது. அதுக்கான காலம் வரும்போது தவிர்க்க முடியாதுங்க. நீங்க கட்சியை வலிமையா கட்டமைச்சு வளர்ந்த பிறகு அதிகாரத்தில் பகிர்வென்று நீங்க பேசவே வேணாம், தன்னால கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு சூழல் வரும். அந்த சூழலை உருவாக்குறதுக்கு பதிலா aadhav arjuna அந்த கூட்டணியை உடைக்கிறதுலயே நான் குறியா இருந்தார். அப்ப இது ஒண்ணும் அண்ணன் பேசாத பேச்சோ நாம பேசாத பேச்சோ இல்ல. அன்னைக்கு இன்னைக்கு இந்த கூட்டணிக்குள்ள இதை சிண்டு முடியறதுக்கான சூழல் என்ன? தமிழ்நாட்டுக்குள்ள திட்டமிட்டு ஒரு பெரிய களப்பணியை செஞ்சிட்டு இருக்கோம் அந்த கூட்டணி. அதை உடைக்கணும் அப்படின்னும் போது இது திட்டமிட்டு ஓட்டு பிரிப்பதற்காக, குழப்பத்தை விளைவிப்பதற்காக, விசிகா போன்ற எளிய மக்களை திரட்டி, விளிம்பு நிலை மக்களை திரட்டி, எளிய மக்கள்னா வெறும் பட்டியலினம் மட்டும் கிடையாது, பட்டியலினம், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இன்னும் சொல்ல போனா பெண்கள், பாலின சிறுபான்மையினர், எல்லாரையும் ஒருங்கிணைத்த கட்சி. சிறுபான்மை மத சிறுபான்மை சமூகத்தை எல்லாரையும் ஒருங்கிணைச்சிட்டு போற ஒரு விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற குரலற்றவர்களின் குரலாக தன்னை வளர்த்துக்கிட்டு வருது. இந்த இடத்துல இத பேசுறதுக்கான ஒரே ரீசனு பாஜகவினுடைய அஜெண்டாவை கையில வச்சுக்கிட்டு இதுல வலிமையா எல்லா தரப்பு மக்களையும் ஒருங்கிணைந்து அடுத்த கட்டத்திற்கு வளர்ந்திருக்கிற இந்த இயக்கத்தின் மூலமாக ஒரு உடைப்பை ஏற்படுத்தவும் நம்புறதுதான். ஆனா அது இங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த கூட்டணி தெளிவாக கட்டமைக்கப்பட்ட கூட்டணி, வெற்றி கூட்டணியும் கூட. இந்த கூட்டணி அமைஞ்சதுல இருந்து எல்லா தேர்தல்களிலும் வெற்றி. அப்ப இந்த கூட்டணி மிக சிறப்பாக சரியாக போயிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த கும்பல் காசை வச்சு உள்ள வந்துட்டு பெரிய பெரிய ஆளுகளுக்கு கைகூலியாக இருந்து கொண்டு காவிகளுக்கு உள்ளடி வேலையை செய்து அந்த வேலையை பாக்குறாங்க. அதனாலதான் இந்த காவிகளுக்கு உள்ளடி செய்யற எல்லாரும் ஒருங்கா நிக்கிறாங்க. ஒண்ணு விஜய், இன்னொன்னு இது, அப்புறம் இவர் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ற நம்ம அண்ணன் சீமானு. சீமான் வரைக்கும் ஒரு நட்புல இருந்தது, தொடர்புல இருந்தெல்லாம் எங்களுக்கு தெரியும், சும்மா அடிச்சு விடக்கூடாது. அப்ப இந்த யாரெல்லாம் திராவிடத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தமிழ்நாட்டில் அமைதியை குலைக்க வேண்டும் நினைக்கிறார்களோ, இந்த கும்பல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கு. அப்பனா இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன? இந்த கூட்டணியை உடைக்காம நம்மளால ஒரு சீட்டு வாங்க முடியாதுடா அப்படின்ற பயம், அதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலே.
திமுக கூட்டணி தான் சர்வரோக நிவாரணியா? அங்க இருந்தாதான் எல்லாமே நடக்குமா? வெளியே வந்தா கூட ஜெயிக்க முடியும் விசிகாவால, விசிகாவால இன்னொரு அதிகமான இடங்களை வந்து கைப்பற்ற முடியும், அதாவது சீட்டை பேரத்துல வந்து அதிகமான இடங்களை வந்து அவங்களால கேட்க முடியும் மற்ற கட்சி கிட்ட போனா. ஏன் திமுக கிட்டே இருக்கணும்? இல்ல இன்னும் அதிகமாக போய் பட்டியல் சமூக மக்களை வந்து திமுக கிட்ட வந்து பலி கொடுக்குறாரு. இன்னைக்கு திமுக சொல்லிதான் ஆதவ் அர்ஜுனாவையும் நீக்கியிருக்காரு, அவருக்கு வந்து விருப்பம் இல்லைன்ற மாதிரியான கருத்தெல்லாம் வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் திமுக தான். ஏன் திமுக விட்டு வெளியே வந்தா என்ன ஆயிர போகுதுன்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கேள்வியை? திமுக விட்டு வெளியே வந்தா என்ன ஆயிர போகுது?
நீங்க அல்ல, எந்த கூட்டணியும் நிரந்தரம் எல்லாம் கிடையாது, அதுல மாற்று கருத்து எனக்கு இல்ல. ஆனால் ஒரு கட்சியாக நாங்க தனிச்சு நின்னு 2016 தேர்தலை நாங்கள் சந்தித்தோம். விசிகா, இடதுசாரி கட்சிகள், அப்புறம் ஐயா வைகோ அவர்களுடைய கட்சி, அதுக்கப்புறம் இவங்க விஜயகாந்த் அவருடைய கட்சி. இந்த கூட்டணி தனியாக மக்கள் நல கூட்டணியாக மூன்றாவது அணியாக வேலை பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா அலிகேஷனே இல்லாத ஒரு கூட்டணி, பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லாத கூட்டணி, ஊழலற்ற ஒரு கூட்டணி, பக்காவா பிளான் பண்ணி இடதுசாரி சிந்தனையோடு களத்துல இறங்கணும் இல்லையா? என்ன நடந்துச்சு? ஒன்னே ஒண்ணு நடந்துச்சு. திமுகவும் 1.5% வாக்கு, 1.5% வாக்கு வித்தியாசத்துல திமுக ஆட்சி இழந்தாங்க, ஆட்சிக்கு வர முடியாம போச்சு. மத்தபடி தனித்து நின்ற நேர்மையான மக்களுக்கான ஒரு கட்சியை மக்கள் எப்படி பார்த்தாங்க? அப்ப இந்த சூழலை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, மக்கள்கிட்ட இன்னும் நம்ம அதிகமா போய் சேரணும், மக்களிடம் இன்னும் நம்ம போய் தெளிவா நம்முடைய சித்தாந்தத்தை கொண்டு சேர்க்கணும், இன்னும் பொது சனங்களை ஒருங்கிணைக்கிற வேலையை நம்ம பார்க்கணும். அந்த வேலையை தான் இப்ப நாங்க செய்யணும். இதெல்லாம் நாங்க பரிச்சாத்தமா ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டோம். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவோ அவருக்கு சொம்படிக்கிறேன் அல்லது இந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற சில்லறை உதிரிகளுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியும். இதெல்லாம் நாங்க பரிச்சாத்தமா முயற்சி பண்ணிட்டோம். 2016ல பண்ணி முடிச்சிட்டவங்க தான். அன்னைக்கு இந்த சமூகத்துக்குள்ள என்ன வேலை நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அப்ப இது இந்த பாதையில ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அப்ப இன்னொரு பாதை எடுப்போம் அப்படின்னு போதுதான் பாஜக மிகப்பெரிய பகாசுர வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு இந்தியா. இன்னும் சொல்ல போனா எல்லா அமைப்புகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. தேர்தல் ஆணையம் அப்படியே ஒரு பொம்மையை போல அவர் நூலை ஆட்டினா ஆடக்கூடிய ஒரு அமைப்பா மாற்றப்பட்டிருக்கு. இது பெரிய ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய கேடாக போகுது. நீங்க மிக சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தல்ல 288 தொகுதி, அங்க 280 தொகுதிகள்ல வாக்கை கூட என்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5-3% வாக்கு கூட போயிருச்சு. ஒரு மணி நேரத்துல 75 லட்சம் பேர் வாக்கு போட்டதா கணக்கு காமிச்சாச்சு. இங்க தேர்தல் ஆணையமே 2 நாள் கழிச்சு இவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உள்ளடி வேலை நடந்துச்சு. அப்புறம் 8 மிச்சம் இருக்கிற 8 இருக்குல்ல, ஏன்னா 288 தானே, 280ல கூட எண்ணியாச்சு, 8 தொகுதியில இருக்கிற வாக்குகளை குறைச்சேன்னாங்க. இப்ப இந்த சூழலை முதல்ல புரிஞ்சுக்கணுங்க.
இதுதான் பாலிடிக்ஸ். கண்ணை மூடிக்கிட்டு பேசுறது இல்ல பாலிடிக்ஸ். இந்த சூழல்ல நம்ம ஒரே ஒரு முயற்சியைத்தான் மேற்கொள்ள வேண்டும். ஜனநாயக படுகொலை நடக்குது, அரசியல் சாசன சட்டத்தை ஒழித்து கட்டுவதற்கான எல்லா வேலைகளும் நடக்குது, எல்லா முக்கியமான புலனாய்வு அமைப்புகளையும் ஏவல் நாய்களாக மாற்றி இருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் மற்றும் இந்த நாட்டுக்காக போராடக்கூடிய களப்பணியாளர்களை சுடுறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜெயில போட்டு அவங்களை காலி பண்றாங்க. சோ இப்படி நெருக்கடி, இன்னொரு பொருளாதார நெருக்கடி. ஒரு சில பேருக்கு கையில வந்து இந்த நாட்டை கொடுத்துவிட்டு, அதானி அம்பானி கையில நாட்டை கொடுத்துவிட்டு, அவன் எவ்வளவு ஊழல் பண்ணாலும் இந்த நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடிச்சாலும் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு மக்களை காவு வாங்குற ஒரு அரசா இருக்கு. இதுதான் சிச்சுவேஷன். இததான் வச்ச அடிப்படையில ஒரு முடிவை நம்ம எடுக்கணும். அப்ப இந்த சூழல்ல என்ன முடிவுனா, வெற்றி அடைவது, அவர்களுக்கான வாய்ப்பை உடைச்சு காலி பண்ணுவது, தமிழ்நாட்டவாது முதல்ல காப்பாத்துவோண்டா, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வளர விடாம ஆக்குவது, இது மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இந்த கூட்டணி இருக்கு. அதனாலதான் பல விஷயங்களை ஒன்றிய அரசு கொண்டு வருகிற குலக்கல்வி திட்டம், புதிய கல்விக் கொள்கை, ஒன்றிய அரசு கொண்டு வந்த குலக்கல்வி லோனு, அதுதான் வந்து கைவினை கலைஞர்களுக்கான லோனு, விஸ்வகர்மா. அப்ப இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் எதிர்த்து எப்ப கேட்க முடியும்? போய் நம்ம அண்ணன் ஐயா வந்து எடப்பாடியார் கேட்டுருவாரா? கூட்டணி வச்சிருவோம் எடப்பாடியார் கேட்டுருவாரா? இல்ல விஜய் கூட கூட்டணி வச்சிருவாங்க? பாஜகன்னு சொல்றதுக்கே முதுகெலும்பு இல்லாத விஜய், பாஜக தான் பிரிவினைவாத கட்சி என்று சொல்வதற்கு கொஞ்சம் கூட அது அப்படியே அஞ்சி நடுங்கி கால்ல விழுந்து கிடக்கிறாரு விஜய். அவர் என்ன அரசியல்ல வந்து அப்படி கிழிச்சிருவாரு. அப்ப விஜயும் காலி இவரும் காலினா, அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சி அவர் வயிற்றுக்காக பொழப்பு நடத்திட்டு இருக்காரு, அவர் கூட போய் கூட்டணி வைக்க முடியுமா? அப்ப நீங்க யாரு கூட தான் கூட்டணி வைக்கணும்ன்றீங்க? இந்த மோசமான சூழல்ல தெளிவா முடிவெடுத்து ஒரே மாதிரி சிந்திக்கிற சமூக நீதி கூட்ட கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதோட இந்தியாவுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, நாம தெளிவா ஒரு வேலையை முன்னாடியே பார்த்தோம். நீட்டுக்கு எதிரான நம்முடைய வேலையை தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நம்ம பார்க்கல. நாம ஒரு கமிட்டி போட்டு ஒரு ஒன் மேன் கமிஷன் போட்டு அந்த கமிஷன் கொடுத்த அறிக்கையை பல்வேறு மாநில மொழிகள்ல மாற்றி அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். அதுக்கு பேர் என்ன? அரசியலுங்க. திமுக கிட்ட கட்சியை அடகு வைக்கிறது இல்ல. திமுகவோடு இணைந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதும் நம்முடைய குரலை பார்லிமெண்ட்ல கதற விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப 40 எம்பிக்கு உட்கார்ந்து அடிச்சு ஓட வர்றாங்க. என்ன பின்னாடி இருக்கிற அரசியல்? இவங்களும் இல்லைன்னா என்ன நடக்கும்? அப்ப இதெல்லாம் யோசிக்காம ஒரு கட்சியை நடத்துறவங்க முடிவெடுக்க முடியாது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பிரச்சனை இல்லைங்க. கோடி கணக்குல கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க லாட்டரி வித்து. எங்க போனாலும் கஞ்சி கிடைக்கும், எங்க போனாலும் போட்டோல நிக்க முடியும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவர் வந்து தன்னை வளர்த்துக்கலாம். ஆனா இது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கா சமூக நீதி நோக்கத்தோடு மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்புணர்வோடு ஒரு இயக்கம் இருக்குன்னா, நாங்க ஒண்ணும் திமுக சொம்படிக்கிற கட்சி இல்லை. நீங்க ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.
எல்லாத்துக்கும் சொம்படிப்பாங்க கூட்டணி. அப்படி எங்கேயாவது இப்ப எடப்பாடியாரும் அதான் சொல்றாரு, இந்த கும்பலும் அதான் சொல்லுது. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். நேத்து மேடையில பேசுனீங்கல்ல, வேங்கை வயல், அங்க போராட்டம் பண்ணது யாரு? கம்யூனிஸ்ட் இயக்கம் கூட்டணியில தானே இருக்கு. தொடர் போராட்டம், கைது பண்ண கைது பண்ண இளைஞர்கள் போய் களத்துல நின்னு போராடி கைதாயிட்டே இருந்தாங்க. அவ கூட்டணின்றதுக்காக சொம்படிச்சுட்டு எல்லாம் நாங்க உட்காரல, நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். கூட்டணிக்கு வழிகாட்டுவது நம்முடைய நோக்கம். ஒரு தவறான முடிவு அரசு எடுக்கிற போது 12 மணி நேரம் வேலைன்னு வந்தாங்கல்ல, ஞாபகம் இருக்குங்களா? அன்னைக்கு யார் அதை தடுத்து நிறுத்தினது? நம்ம தானே. அப்ப இந்த கூட்டணி கட்சிகளினுடைய வேலை ஜால்ரா அடிப்பதும் அள்ளி போடுகிற சீட்டுக்கும் வாலாட்டுறது இல்லை. இன்றைய அரசியலை புரிந்து கொண்டு பாஜக எதிராக வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அந்த கூட்டணி சமூக நீதியோடு இருக்கணும். அதுல ரேசா பிறழ்வு வருகிற போது நாம அதை எடுத்து சொல்லணும் அப்படின்றதுதான் இந்த கூட்டணி. இதை நான் சொல்லலைங்க, இங்க இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேரளாவுல போய் பேசியிருக்கிறார். கேரளால மனோரமா பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிற போது முதலமைச்சர் சொன்னாரு, அங்க நாங்க ஏதாவது ஒரு தவறு செய்தோம் அல்லது ஒரு இந்த திட்டத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்று ஒரு திட்டத்தை நாங்க அறிவிச்சிட்டோம்னா இடதுசாரிகள் போராட்டம் பண்ணுவாங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்டுக்காரர்கள் நேரடியா வந்து எங்களை பார்த்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் அதை திருத்திப்பேனாரு முதலமைச்சர். இதான கூட்டணி. இது என்ன உங்களுக்கு அவ்வளவு வலிக்குது? வெளியே உட்கார்ந்துட்டு வேடிக்கை பாக்குறவன் வெறுங்கைய வீசிட்டு நடக்கிறவனுக்கு கையில எந்த கனமும் இல்லைங்க. நாம தான் பொறுப்போட கையில கண்ணாடி பாட்டில வச்சுட்டு நடந்துட்டு இருக்கோம். அதனால வீசிட்டு நடக்க முடியாது, கவனமா தான் நடக்கணும்.
நீங்க பேசும்பொழுது தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற அந்த அடிப்படை வந்து சொல்லிருந்தீங்க. ஒரு நான் புரிஞ்சுக்கிறேன், ஒரு காவி இருள்ல இருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கிற முயற்சியில திமுக கூட்டணியில பயணம் செய்யறோம் அப்படின்றத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஆனா aadhav arjuna, விஜய் அல்லது சீமான் அல்லது இன்ன பிற நபர்கள் இவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டுல பாஜக வரல, தமிழ்நாட்டுல அவங்களுடைய மதவெறி சக்தி எடுபடாது, தமிழ்நாட்டுல பாஜக உடைய த்ரெட்லாம் எதுவும் கிடையாது, அது நார்த் இந்தியாவில தான் இருக்கு, தமிழ்நாட்டுல பிரச்சனை ஊழல், அவங்களுடைய வாரிசு அரசியல், மன்னராட்சி அப்படின்னு அவங்க பேசுறாங்களே, அவங்க விஜய், aadhav arjuna அல்லது அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய கருத்து அப்படின்றது தமிழ்நாட்டுல பாஜக கிடையாது, பாஜகவுக்கான பிரசன்ஸ் இல்ல, பாஜக இங்க ஜெயிக்கவே ஜெயிக்காது, இல்லாத பாஜகவை சொல்லி சொல்லி இவங்க திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வராங்க அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க பாஜகவை எதிர்த்து தொடர்ச்சியா களமாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், தமிழ்நாட்டுல பாஜக இருக்கா இல்லையா?
ரொம்ப சிம்பிளா சொல்லவா, மண்டைக்காடு கலவரம் ஏன் வந்துச்சு? மண்டைக்காடு கலவரம் ஏன் வந்தது? கன்னியாகுமரியில சைக்கிள் ஸ்டாண்ட் நிப்பாட்டுற இடத்துல ரெண்டு சின்ன குழந்தைங்களுக்கு வந்த சண்டைய ஒரு பெரிய சமூகத்திற்கான சண்டையா மாற்றி, கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்குமான மிகப்பெரிய சண்டையா மாத்தி கலவரமாகி உயிர் பலியானது மண்டைக்காடு கலவரம். இது யார் செஞ்சா? RSS கும்பல் செஞ்சது. 80களினுடைய தொடக்கத்துல மண்டைக்காடு கலவரத்தை செஞ்சுட்டு நாகர்கோயில இந்துக்கள் பாதுகாப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைச்சு கன்னியாகுமரிக்குள்ள ஒரு வலுவான அமைப்பாக தங்களை கட்டமைத்துக் கொண்டது. இதை மறுக்கவே முடியாது.
எதிரிய ரொம்ப வந்து மட்டமா நீங்க எடை போட்டீங்கன்னா நீ காலியாக போறன்னு அர்த்தம். எதிரிய தெளிவா எதிர்கொள்றவ மட்டும்தான் அடிச்சு ஜெயிச்சு காலி பண்ண முடியும். அதே மாதிரி இங்க வாங்க, கோயம்புத்தூர்ல எதுக்குங்க கலவரம் வந்துச்சு? வியாபார சங்கத்துல வியாபாரிகளுக்கு ரெண்டு பேருக்கு இடையில வந்த மோதலுங்க. ரெண்டு வியாபாரிகளுக்கு இடையில வந்த மோதலு இத்தனை உயிர் பலியிட்டு இஸ்லாமியருடைய சொத்துக்களை எல்லாம் மொத்தமா காலி பண்ற ஒரு அயோக்கியத்தனமான அங்க ஒரு ரவுடித்தனத்தை யார் செஞ்சா? பாஜக செஞ்சுச்சு. அன்னைக்கு இந்து முன்னணியில இருந்தா எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் செஞ்சாரு, படுகொலைகளை செய்தார்கள். அப்ப அதெல்லாம் யாருடைய வேலைன்னு இந்த கும்பல் நினைக்குது? நான் இன்னொன்னு சொல்றேன், இங்க நீலகிரி மாவட்டத்துல ஒரு அறிக்கையை சுரேஷ்ன்னு ஒரு RSS காரர் வெளியிடுறாரு. அந்த நீலகிரி மாவட்டத்துல என்ன அறிக்கை சொல்லுது அப்படின்னா, கடந்த ஓராண்டுக்குள்ள 35,000 சாகாக்களை நடத்தி இருக்கிறோம். ஏன்னா 35,000 சாக்காக்கள். நீங்க சாகால ஒரு 15 பேர்னு கூட வச்சாலும் 35,000 சாகால எத்தனை பேரை புடிச்சிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் இன்னொன்னு கூட நடந்துச்சு கோயம்புத்தூர்ல. தெய்வீக தமிழ்ச்சங்கம் அது பேரு, அது பாஜக காரங்க சங்கம், தெய்வீக தமிழ்ச்சங்கம். 1 கோடி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறான் கோயம்புத்தூருக்குள்ள. அதுல இஸ்லாமியர்கள் குழந்தை பெத்துக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் நம்மளுக்கு எப்படி எதிரி தெரியுமா, நம்ம நிலத்தை பிரிச்சதே இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு உருட்டிக்கிட்டு அலைஞ்சு அதை நம்ம கண்டுபிடிச்சு கண்டிக்கிறோம். இன்னொரு விஷயத்த கூட சொல்றேன், தென் மாவட்டங்கள்ல ஏன் இத்தனை சாதி ரீதியான வன்முறைகள் இப்ப அதிகரிக்க தொடங்கி இருக்கு? ஏன்னா அங்க பாஜக இருக்கிற கும்பல் சாதி வரியை வைத்துதான் அங்க அரசியல் பண்றான். ஏன் பாஜக ஒரு 5-6 இடத்த கட்டாயம் ஜெயிப்போம்னு சொன்னான்? தென்காசி, அப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நீலகிரி ஏன் சொன்னான்னு சொல்லுங்க, கன்னியாகுமரி ஏன்? ஏன்னா அங்கெல்லாம் அவன் அடிப்படையாக உள்ளடி வேலைகளை செய்து ஒரு கலவரத்திற்கான நெருப்பை பற்ற வைத்து உட்கார்ந்திருக்கான். நீங்க நினைக்கிற மாதிரி எதிரி உள்ள வரலாம் சொல்ல முடியாது. நான் இன்னொன்னும் கேக்குறேங்க, வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, எம்பி எலெக்ஷனுடைய வாக்கு வித்தியாசங்களை எடுத்து பாருங்க பாருங்க. சும்மா உருட்டக்கூடாது. பகைவனை தெளிவாக கணிக்கிறவன் மட்டும்தான் களத்துல நின்னு போர்ல ஜெயிக்க முடியும். பகைவனை துச்சமா நினைக்கிறவன் அசால்ட்டா இருப்பான். அசால்ட்டா இருக்கிறவங்கிட்ட ஆயுதம் இருக்காது. ஆயுதம் இல்லாத ஒருத்தன் தோத்து போவான். சோ பகைவர்களை நம்ம குறைச்சு மதிப்பிடல. அண்ணாமலை ஒரு அறவேக்காடு, அது நல்லா தெரியும். நம்ம அடிச்சு ஓட விட்டுருவோம். நாம அதுக்கான களப்பணிகளை செய்திருக்கிறோம், அதை நம்ம மறுக்கல. ஆனா வளர்ந்து வருகிற அதன் மூலமா சமூகத்துல ஒரு சாதி பிரச்சனை வருது, அதன் மூலமா சமூகத்துக்குள்ள பிணக்கு வருதுன்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. வளரவே இல்லைன்னு வாய்க்கிலேயே பேசுறது தப்பு. அவன் அங்கங்க அதுக்கான விதைகளை போட்டுக்கிட்டு இருக்கான், அங்கங்க அடிக்கிறான், அங்கங்க பிரச்சனைகளை உண்டு பண்றான்.
அப்ப இதை நம்ம வேடிக்கை பார்க்க கூடாதுன்றதா யதார்த்தம். வேணா ஆனாவனா படிக்காம இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம சோசியல் மீடியால உட்கார்ந்து உதிரிகளா சில்லறைகளா இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கங்களையும் கூட்டணியும் கேலி பண்ணிட்டு இருக்கிற ஒரு கும்பல் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஆனாவனா தெரியாத எந்த பொறுப்பும் இல்லாத கும்பல். அதுங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. களத்துல நிக்கிறதா எங்க வேலை, அதைத்தான் நாங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கோம். சோ எதிரிகள் நாங்க குறைச்சு மதிப்பிடல, சின்ன வாய்ப்பையும் எதிரிகளுக்கு கொடுக்க கூடாது என்ற ரொம்ப தெளிவான கவனமான முன்னெடுப்புகளை செய்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய அந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.